ஓம் கணபதியே போற்றி போற்றி. எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுள். அதுவும் இல்லாம மற்ற தெய்வங்களை ஒப்பிடும்போது விநாயகரை எந்த ரூபத்துல வேணாலும் நம்ம நினைக்கலாம், எந்த மாதிரி அவரும் மாத்திக்கலாம். அப்படியாப்பட்ட விநாயகர் ஒரு தோழமையோட பழகக்கூடியவர் தான் நம்ம விநாயகர். அப்படியாப்பட்ட விநாயகரை பத்தி சில விஷயங்களை இப்ப நம்ம பகிர்ந்துக்கலாம். ஏன்னா அவரோட பிறந்த நாள் விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அதனால அவரை கொண்டாடி மகிழ்வோம், அவரோட அருளை பெறுவோம். முதல்ல நம்ம ஔவை பாட்டி பாடிய பாடலோட ஆரம்பிக்கலாம். பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்தி துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பாலையும் கலப்படமற்ற தெளிந்த தேனையும் சர்க்கரை கலந்த பாகையும் வேக வைத்த கடலை பருப்பையும் கலந்து ஒரு சுவையான நெய்வேத்தியம் உனக்கு கொடுக்கறேன், உனக்கு படைக்கிறேன். அழகு மிகுந்த துதிக்கைய உடைய யானை முகம் படைத்த தூய்மையான மணி போன்ற பொக்கிஷமே, நீ எனக்கு இயல் இசை நாடகம் அப்படின்ற முப்பரிமாணத்துல மிளிரும் தமிழ் மொழிய அருள்வாயாக. அதனால இந்த பாடல் அடிகளோட நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம விநாயகர் 8 அவதாரங்களை எடுத்ததா சொல்லப்படுது. அதுல என்னென்ன அவதாரம் எது எதுக்காக எடுத்தாரு அப்படின்றத இப்ப ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். முதல் அவதாரம் வக்ர துண்டம். விநாயக பெருமானோட முதல் அவதாரம் இந்த வக்ரதுண்ட அவதாரம் தாங்க. இந்து புராணங்கள் படி இந்திரனோட கவனக்குறைவினால மச்சராசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் தோன்றினான். பல விதமா துன்பங்களை கொடுத்த இந்த அசுரன் இருந்து உலக காப்பாத்துறதுக்காக விநாயகர் எடுத்த அவதாரம் தான் இந்த வக்ரதுண்ட அவதாரம்.
இரண்டாவது கஜானனம். யானை முகத்தோட விநாயகர் எடுத்த அவதாரத்திற்கு பெயர்தான் கஜானன அவதாரம். பேராசை கொண்ட அசுரனான லோபா பார்வதியோட சாபத்தினால அசுரனா மாறினான். அவனிடமிருந்து இந்த உலக காப்பாற்றுவதற்காக விநாயகர் எடுத்த அவதாரம்தான் கஜானன அவதாரம். மூன்றாவது ஏக தந்தம். மாதாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் தனது குரு சுக்கராச்சாரியாரிடம் சென்று தான் மூன்று உலகங்களையும் ஆள விரும்புற, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டானா. சுக்கராச்சாரியாரோட அறிவுரை பேர்ல 1000 ஆண்டுகள் கடும் தவம் இருந்த மாதாசுரனுக்கு மூஷிகத்தின் உருவத்துல சென்று புத்தி புகட்டினதுதான் நம்ம விநாயகரோட மூன்றாவது அவதாரம். இதுதான் ஏக தந்தம் அவதாரம். விநாயகரோட நான்காவது அவதாரம் தான் மகோதரா. மகோசுரன் அப்படின்ற அசுரனை அடக்குவதற்காக தான் விநாயகர் இந்த அவதாரத்தை எடுத்தாரு. ஆனா மகோசுரனோ விநாயகரை எதிர்த்து போர் செய்வதற்கு பதிலா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டதோட தன்னோட பாவங்கள் அனைத்தையும் நீக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டானா. அதனால நம்ம விநாயகர் அந்த அசுரனை மன்னித்து மீண்டும் நீ பாதாள லோகத்துக்கே சென்று விடு அப்படின்னு உத்தரவிட்டாராம். ஐந்தாவது அவதாரம் தான் லம்போதரா. விநாயகரோட மற்றொரு வடிவம் தான் லம்போதரா. குரோதாசுரனை அடக்குவதற்காக விநாயகர் எடுத்த அவதாரம் தான் லம்போதர அவதாரம். ஆறாவது விகடா அவதாரம். மகாவிஷ்ணு கிட்ட இருந்து தோன்றிய காமாசுரன் என்ற அசுரன் அனைத்து தேவர்களையும் தெய்வங்களையும் துன்புறுத்தி வந்தானாம். இதனால அனைவரும் விநாயகர் கிட்ட சென்று முறையிட்டாங்க. அப்படி அந்த காமாசுரனை வதம் செய்வதற்காக விநாயகர் எடுத்த அவதாரம் தான் விகடா அவதாரம். அப்படி அவதாரம் எடுத்து அந்த காமாசுரனையும் அடக்கினாராம்.
ஏழாவது அவதாரம் விக்ன ராஜா. விக்ன ராஜா அப்படின்றது விநாயகரோட மிகவும் புகழ்பெற்ற அவதாரம். விநாயகர் அனைத்து விதமான தடைகளையும் விளக்கக்கூடியவர். அத அழித்து நன்மைகளை அழிக்கக்கூடியவர் தான் நம்ம விநாயகர். வாழ்க்கையில உள்ள தடைகளை விலக்கி வெற்றிகளை தரக்கூடிய தெய்வமாக பக்தர்கள் விநாயகரை கொண்டாடுறான். விக்னங்களை தகர்க்க கூடியவர் என்பதால இவர் விக்ன ராஜா என்றும் விக்னேஸ்வரன் என்றும் அழைக்கப்படுறாரு. விக்னம் அப்படின்னா இடையூறு, தடை, தீது, தீமை அப்படின்றதுதான் பொருள். அதனால அப்படியாப்பட்ட விக்னம் எல்லாத்தையும் அழித்து நன்மைகளை தரக்கூடியவர் தான் இந்த விக்ன ராஜா. எட்டாவது அவதாரம் தும் ரவணா. அகங்காரம் அப்படின்ற அசுரனை அழிக்கிறதுக்காக விநாயகர் எடுத்த வடிவம்தான் தும் ரவணா. சூரியனால உருவாக்கப்பட்ட அகங்காரசுரன் என்ற அசுரனை அழிப்பதற்காக விநாயகர் எடுத்த அவதாரமே இதுவாகும். இந்துக்களோட முழு முதற் கடவுள், மிக முக்கியமான கடவுளுமா கருதப்படக்கூடிய விநாயகரோட பிறந்த நாள். அததான் விநாயகர் சதுர்த்தியா ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுறோம். அது இந்த வருடம் அந்த விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் தேதி வருது. அதனாலதான் இன்னைக்கு அவரை பத்தி சொல்றதுல மிகவும் சந்தோஷம். இந்த விஷயங்களையும் அவரை பத்தி நம்ம தெரிந்துகிட்டு அவரை கொண்டாடுவோம், அவரோட அருளை பெறுவோம். விநாயகர் அப்படின்னாலே நம்மளோட ஞாபகத்துக்கு முதல்ல வர்றது விநாயகரோட வாகனம் தான். விநாயகரோட வாகனம் எலிதான் இல்லையா? அதுதான் ஞாபகம் வரும். பொதுவா குண்டா இருப்பத பலரும் கேலி செய்வது வழக்கம். அப்படி இருக்கக்கூடிய பிள்ளையார் எதுக்காக ஒரு சின்னஞ்சிறு எலிய வாகனமா வைத்திருக்கிறாரு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
விநாயகரோட வாகனம்னு மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சது பார்த்தோம்னா எலிதான். ஆனா விநாயகர் எலிய மட்டும் வாகனமா பயன்படுத்தலைங்க. அவருக்கு எலிக்கு முன்னாடி எந்த வாகனமும் இருந்ததா எதுலயும் வர்ணிக்கப்படல. முத்கல பூர்ணா அப்படின்ற இந்து நூல்ல விநாயகர் 8 அவதாரங்களை கூறியிருக்கிறாங்க. அதுல 5 அவதாரங்கள்ல தான் விநாயகர் எலிய பயன்படுத்துறாரு. வக்ரதுண்டா அப்படின்ற அவதாரத்துல சிங்கத்தையும், விகட அவதாரத்துல மயிலையும், விக்ன ராஜா அவதாரத்துல புனிதமான பாம்பையும் வாகனமா பயன்படுத்துவாரு. அதே போல கணேச பூர்ணா அப்படின்ற இந்து நூல்லையும் விநாயகர் எலி, சிங்கம், மயில் மற்றும் குதிரை ஆகியவற்றை வாகனங்களா பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எலிய வாகனமாக்க என்ன காரணம் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். விநாயகரோட அவதாரங்களை வர்ணிக்கும் கணேச பூர்ணாவில கூறியிருக்கிறது என்னன்னா, கருஞ்சா என்ற இசைக்கடவுள் ஒரு நாள் இந்திர லோகத்திற்கு போனாராம். அப்போ அவர் தவறுதலா அங்கிருந்த வமதேவா என்ற முனிவரோட காலை மிதிச்சிட்டாராம். இதனால கோபம் அடைந்து ஆத்திரமடைந்த அந்த முனிவர் அவரை எலியா மாற்ற சாபமிட்டாரு. எலியா மாறிய அந்த கருஞ்சா மலையளவிற்கு மிகவும் பெரிதா இருந்ததாம். இதனால கருஞ்சா வழியில இருந்த அனைத்துமே சேதமடைந்தது. இந்த நிலையில விநாயகர் தங்கியிருந்த மகரிஷி பரஷாரின் ஆசிரமத்துக்கு வந்ததான் அந்த கருஞ்சா. அங்க இருந்த அனைத்தையும் நாசம் செய்ததாம். இதனால கோபமடைந்த விநாயகர் அந்த கருஞ்சாவுக்கு பாடம் புகட்டுறதுக்காக தனது பாசக்கயிற்றை வீசி அதனை தன்னோட காலடியில பணிய செய்தார். அதுக்கப்புறம் கருஞ்சா விநாயகர் கிட்ட மன்னிப்பு கேட்டதை தொடர்ந்து அதனை தன் வாகனமாவும் வைத்து கொள்ளணும்னு கேட்டதுனால விநாயகரும் அதை ஏற்றுக்கொண்டாராம். இருந்தாலும் விநாயகரோட எடைய கருஞ்சாவால தாங்க முடியல. கருஞ்சா வேண்டி கேட்டி கோட்டத்திற்காக விநாயகர் தன்னோட எடைய ரொம்ப இலகுவாக்குனாராம். அதாவது ஈஸியா அது சுமக்கக்கூடியது மாதிரி மாற்றினாராம். இது தவிர பழங்காலத்துல விவசாயம்தான் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தொழிலா இருந்தது. அப்போ எலிகள் விவசாய நிலத்தை நாசம் செய்யறதுனால அவற்றை வீழ்த்துறதுக்காக விநாயகர் அவரோட வாகனங்களாக பயன்படுத்தியதாகவும் கதைகள் இருக்குங்க. மற்றொரு நம்பிக்கை என்னன்னா, எலிகள் மிகவும் சிறியதாக இருப்பதனால அவற்றால எந்த சிறு துளையிலும் இருள் சூழ்ந்த இடங்கள்லையும் நுழைய முடியும். அதே மாதிரி நம்ம விநாயகரும் இருளை நீக்கவும் மூலை முடுக்கில் உள்ள தீய சக்திகளை அழிக்கவும் எளிதாக இருக்கும் இந்த விநாயகரோட வாகனம் எலி அப்படின்றனாலதான் விநாயகர் எலிய பயன்படுத்துவதாகவும் கூறப்படுது. இது மட்டும் இல்லாம எலி பாத்தீங்கன்னா எதையாவது கடிச்சிட்டே இருக்கும். இதை கடிக்கணும் அதை கடிக்கணும்லாம் கிடையாது, எதையாவது ஒண்ணு அது கடிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் மனிதர்களும் இது மேல ஆசை, இதை விட்டா அது மேல ஆசை அப்படின்னு ஆசைகள் வளர்ந்துகிட்டே போகுமா. அப்படியாப்பட்ட ஆசைகளை அடக்கி அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்காக எப்படி எலி எல்லாத்தையும் கடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இருக்கக்கூடிய எப்பயுமே கடிச்சிட்டு இருக்க அந்த எலிய தன்னோட காலடியில வைத்து அதை வாகனமா மாற்றி அவரு வைத்திருக்கிறாரோ, அதே மாதிரி நம்மளோட ஆசைகளை அடக்கி நம்மள நல்ல வழியில கொண்டு செல்வதற்கும் விநாயகர் அருள் புரிவதாகவும் சொல்லப்படுது. எதுவா இருந்தா என்னங்க, இந்த கதை கரெக்டா அந்த கதை சரியா அப்படின்னு யோசிக்கிறத விட எப்பயுமே ஒரு நல்ல விஷயம், இப்ப நம்ம கேட்ட இந்த விஷயங்கள் எதுவுமே நமக்கு மூட நம்பிக்கையை தரல. நீங்க இதை பண்ணாதான் கடவுள் அதை கொடுப்பாரு, அதை செய்தாதான் இதை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம மனசுல தேவையற்ற எண்ணங்களை புகுத்தல. ஒருத்தரை புகழ்ந்து ஒருத்தரை இகழ்ந்து அந்த மாதிரி சொல்லல. இயற்கைய நேசிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி எந்த கருத்தும் வரல. யாரையும் உயர்த்தி தாழ்த்தி சொல்லாத நல்ல எண்ணங்களை மட்டும் வைத்து நல்லதா நம்ம நடந்தோம்னா கடவுள் நமக்கு எப்பயும் துணையா இருப்பாரு அப்படின்றதான் இதுல விளக்குறாங்க. எப்ப அசுரர் மாதிரி கொடிய எண்ணங்கள்லாம் மேலோங்குதோ, அதனால கெட்ட செயல்கள்லாம் உலகத்துல நடைபெறுதோ, அப்ப விநாயகர் நம்ம கூப்பிடலனாலும் அவர் அந்த கஷ்டத்தை பார்த்து அவதரிப்பார். எல்லாத்தையும் தன்னோட காலு கீழே போட்டு அந்த கெட்ட தீய சக்திகளை காலுக்கு கீழே வைத்து அவர் அடக்கி ஆழ்வாரு. நல்ல மனிதர்களையும் நல்ல எண்ணங்களை உடைய மனிதர்களையும் இயற்கையையும் இந்த பிரபஞ்சத்தையும் அவரு காப்பாற்றுவார் அப்படின்ற நம்பிக்கையோட எல்லாரும் மனதார பிரார்த்திப்போம். இந்த விநாயகர் சதுர்த்தி அதுல அவருக்கு நன்றி சொல்வோம், அவரோட அருள் கிடைத்ததுக்காக. ஓம் கணபதியே போற்றி போற்றி.